சினிமா உலகில் யாருடைய படம் வசூலை பெறும் என சொல்லவே முடியாது. யார் யாரை விட அதிகமாக வசூல் செய்வார் என கணக்கிடவும் முடியாது. ராமராஜன் என்கிற ஒரு நடிகர் சினிமாவுக்கு வந்தபொழுது அவரின் படங்கள் ரஜினி கமல் படங்களை விட அதிக வசூல் செய்யும் என யாருக்கும் தெரியாது. ஆனால் அவரின் படங்கள் அதை செய்தது. கரகாட்டக்காரன் படம் ஒரு வருடம் ஓடும் என யாரும் கணிக்கவில்லை. அதே போல்தான் ரஜினி கமல் இருவரும் பீக்கில் இருந்தபொழுது மைக் மோகனின் படங்கள் நல்ல வசூலை பெற்றது. இவரின் பல படங்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி சாதனையும் செய்தது. சினிமா அப்படித்தான், ரசிகர்களுக்கு பிடித்தால் தூக்கி மேலே வைத்துவிடும். இப்பொழுது நடிகர் சூரிக்கும் இது கிடைத்திருக்கிறது. திரைப்படங்களில் ஹீரோவின் நண்பர்களுள் ஒருவராக நடித்து ஒரு கட்டத்தில் முன்னணி காமெடி நடிகராக மாறியவர் நடிகர் சூரி. பரோட்டா சாப்பிடும் காட்சியில் நடித்து பரோட்டா சூரியாக மாறினார். அதன் பின் முன்னணி நடிகர்களின் படங்களில் காமெடி செய்து வந்தார். குறிப்பாக சிவகார்த்திகேயன் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா, நம்ம வீட்டு பிள்ளை போன்ற படங்களில் காமெடி நடிகராக நடித்தார். அப்பொழுதுதான் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை படத்தில் நடிக்கும் வாய்ப்பு சூரிக்கு கிடைத்தது. அப்படி வெளியான விடுதலை படம் நல்ல வசூலையும் பெற்றது. அதன் பின் விடுதலை டூ படமும் உருவாகி வருகிறது. ஒரு பக்கம் கொடிப்பட இயக்குனர் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் உருவான கருடன் படத்தில் கதையின் நாயகனாக நடித்திருக்கிறார் சூரி. கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியான இந்த படம் தமிழகத்தில் நல்ல வசூலை பெற்று வருகிறது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடைசியாக வெளியான அயலான் திரைப்படம் தமிழகத்தில் பதினான்கு புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி மட்டுமே வசூல் செய்தது. ஆனால் கருடன் திரைப்படம் நான்கு நாட்களில் மட்டும் பதினெட்டு கோடியை வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் சிவகார்த்திகேயனை விட சூரி தாண்டிவிட்டார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.